பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரு கமல்ஹாசன் அவர்களே, இப்படி வாயை வாடகை விட்டு பொழைக்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பா? இல்லை கேட்குற வாயை போய் வாடகை விட்டு பொழைச்சிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பொழைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்கலைங்க, ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி கேட்டிருக்கார். அது யார், அது என்ன பஞ்சாயத்து அப்படின்றதையும் நம்மளோட விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்கார், நமக்கு தெரியும். அண்ட் நம்மளோட கமல் சாருக்கு அவர் இன்டெரக்டாக ஒரு மெசேஜ் கன்வே பண்ணியிருக்கார், அது என்ன அப்படின்றதையும், நம்ம archana தற்போதைய நிலவரம் என்ன, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதையும், நேற்று அண்டாக்கா கசம் ஷோ ரொம்ப சூப்பராக போச்சு, நம்மளோட பிக் பாஸ் டீம் வந்திருந்தாங்க, அதை பற்றியும், அண்ட் பூர்ணிமாவோட ஸ்பேஸும் நேற்று நடந்தது, அங்கே நடந்த சம்பவங்கள் அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, கமல் சாரை வாயை வாடகை விட்டு பொழைக்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு கேட்டது யார் அப்படின்னா, கடல்ல தெர்மாக்கால் விட்டார் இல்லையா நம்ம செல்லூர் ராஜ். அதாவது வெப்பத்தின் காரணமா நீர் ஆவியா போகக்கூடாதுன்றதுக்காக தெர்மாக்கால்லாம் வச்சு பெரிய விஞ்ஞானம்லாம் பண்ணார் இல்லையா, அவர் தான். ஸோ அவர் இப்போ என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எங்க கமல் நீங்க தான் சொன்னீங்க ஊழல் கட்சி, இப்போ நம்மளோட ஆளும் கட்சியா இருக்கிறவங்க பெரிய ஒரு ஊழல் கட்சி, இலவசம் கொடுக்குறோன்ற பேர்ல மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா முதல்ல இந்த இலவசமே இருக்காது, டிவியை போட்டு உடைச்சிங்க, அதை போட்டு கொளுத்துவேன், இதை போட்டு கொளுத்துவேன்னு சொன்னீங்க, என்னென்னமோ சொல்லிட்டு இப்போ மறுபடியும் அந்த ஊழல் கட்சிக்கு தான் இப்போ நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ஊழல் கட்சிக்கிட்ட போய் எனக்கு ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்க ஐயா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு நிக்கிறீங்களே, இப்படி வாயை வாடகை விட்டு தான் நீங்க பொழப்பு நடத்தணுமா, உங்க பொழப்பு இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு கமல் சாரோட பொழப்பை சிரிப்பா சிரிக்க வச்சிருக்காரு நம்ம செல்லூர் ராஜ். ஸோ எனக்கு இதுல வருத்தம் என்ன அப்படின்னா, செல்லூர் ராஜ்லாம் வந்து உலக நாயகனை பேசுகிற அளவுக்கு அவரோட நிலைமை மாறிடுச்சே அப்படின்றதான். ஏன்னா உண்மை தானே. இப்போ கமல் சார் அரசியலுக்கு வரும்போது முதல்ல என்ன சொன்னார், நான் இந்த ஊழலுக்கு எதிராக நிற்பேன், இலவசம் கொடுக்க மாட்டேன், ஊழல் கட்சிக்கு கூட நான் சேர மாட்டேன், நான் மக்களுக்காக போராட போறேன், இந்த தமிழ் இனத்துக்காக போராட போறேன் அப்படின்னு என்னென்னமோ ரீல்லாம் விட்டீங்க. பட் நின்று மண்ணை கவனதுக்கு அப்புறமா இப்போ கூட்டணி வச்சிருக்கீங்க. அண்ட் கூட்டணியில போய் ஒரு ரெண்டு சீட்டுக்காக அவர் போய் கெஞ்சிட்டு இருக்காரு. அதனால இவரெல்லாம் அவரை கலாய்க்கிற நிலைமையில இருக்கிறாரு. அண்ட் அடுத்ததான் நம்மளோட விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்கார். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா பலரும் வந்துட்டு வர வரன்னு ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனா ஏன் ஒரு செலிபிரிட்டி தான் வரணுமா அப்படின்றது தெரியல. நம்மள வேற யாரும் இறங்கி போய் நின்னாலும் நமக்கு யாரும் ஓட் பண்ண மாட்டாங்க. பட் ஃபேஸ் வேல்யூக்காக மட்டும் இப்போ விஜய் சார் வந்துட்டார் அப்படின்றதுக்காக மட்டும் ஓட் போடுற மக்கள் அதெல்லாம் ஒரு காலம் இருந்தாங்க. பட் இப்போ இருக்கிற மக்கள் ரொம்ப தெளிவா இருப்பாங்க, அதை தெரிஞ்சுதான் விஜய் சார் வராரு. அண்ட் அவர் ஒரு இன்டைரக்ட் மெசேஜ் நம்ம கமல் சாருக்கு என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, அரசியல் அப்படின்றது ஒரு பார்ட் டைம் ஜாப் இல்ல தம்பி, அதுல நம்ம முழுமையா அர்ப்பணிச்சு மக்களுக்காக செய்யணும். இங்க சினிமாவை பண்ணுவேன், அரசியலை பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் பண்ண மாட்டேன். நான் இப்போ கமிட்டா இருக்க படம், இப்போ நான் பண்ற படம், ஸோ கமிட்டா இருக்க படம், அந்த படத்தோட என்னோட சினிமா துறையை நான் முடிச்சுக்கிட்டு நான் அரசியலுக்கு மக்களுக்கு சேவை பண்றதுக்காக வந்திருக்கேன். ஸோ அரசியல் அப்படின்றது ஒரு வேலை கிடையாது, அது ஒரு சேவை, நான் அந்த சேவையை பண்ண வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ டெஃபினட்டா இது கமல் சாருக்கான மெசேஜ் தான் இருக்கும். ஏன்னா கமல் சார் அப்படி தானே பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி திடீர்னு பிக் பாஸ்குள்ள ஓடி வருவார், அப்புறம் திடீர்னு பார்த்தா அரசியல் களத்துக்கு போறேன் அப்படின்வாரு. கேட்டா நான் வந்து பிக் பாஸ்ல அரசியல் பேசுவேன் அப்படின்வாரு. அரசியல் பேச வேண்டிய இடத்துல பிக் பாஸை பத்தி பேசிட்டு இருப்பாரு. ஸோ மக்களுக்கு அவர் மேல இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு.
டெஃபினட்டாக பிக் பாஸ் பார்க்குற நமக்கு என்ன தோணுது, அவர் ஷோவே பார்க்க மாட்டார், அவருக்கு ஷோ பார்க்குறதுக்கு டைம் கிடையாது, அவர் படத்தில் நடிக்க போயிடுறாரு. ஸோ ஷோ ஒழுங்காக பார்க்காம இங்கே வந்து தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காரு, யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் யாரை வார்ன் பண்ணணும்னு கூட தெரிய மாட்டேங்குது, இவருக்கு போய் எதுக்கு கோடி கணக்கில் நீங்கள் சம்பளம் கொடுத்து சேனல் இவரை வச்சிருக்காங்க, இவர் ஹோஸ்ட்டுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு நாம ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் அரசியல்வாதிங்க அவர் போட்டு கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க. பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டு இருக்காரு கமல் சார், இவருக்கெல்லாம் எதுக்கு அரசியல், தேவையில்லாமல் வந்து மண்ணை கவிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்காங்க. அது உண்மைதான். நான் மக்களுக்கு சேவை பண்ண போறேன், மையத்தில் நின்று டார்ச் அடிக்க போறேன் அப்படின்னு சொன்னவரை இப்போ நடுத்தருவில் நிற்க விட்டுருக்காங்க. பட் பரவாயில்ல, அவருக்கு இதான் பிடிச்சிருக்கு, அவர் கூட்டணி கட்சியில் போய் கெஞ்சிட்டு இருக்காரு. அண்ட் அடுத்ததான் நேற்று அண்டாக்கா கசம் ஷோ ரொம்ப சூப்பராக போச்சு, ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம ராஜமாதா அந்த ஷோவில் இல்லாததான். அந்த பஞ்சாயத்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று அந்த ஷோ நடக்கிறதுக்கு வந்து ஆக்சுவலி விசித்ரா மேமும் இருக்க வேண்டியது. பட் விசித்ரா மேம் ஒரு பஞ்சாயத்து கிளப்பி விட்டாங்க. அதாவது dinesh வந்து என் டீம்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அவங்க வந்தபோது ரெண்டு பேருமே ஆப்போனன்ட் டீம்ல தான் இருந்தாங்க. ஆனால் விசித்ரா அம்மா ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க, இல்லப்பா dinesh என் டீம்ல தான்ப்பா வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட் dinesh க்கு அது பிடிக்காதுன்றது நமக்கு தெரியும். dinesh எப்போதுமே இவங்களை விட்டு அவாய்ட் பண்ணணும்னு தான் நினைப்பாரு. அண்ட் மோர் ஓவர் இவங்க ஒவ்வொரு விஷயம் எடுத்து பேசும்போதும் ஓ அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல நம்மகிட்ட ஸ்டாம்பிங் பண்ண ட்ரை பண்றாங்க, நம்ம மேல வந்து ஏதோ ஒன்று தப்பு சொல்லணும், ஸ்டாம்பிங் கேம் ஆடுறாங்க அப்படின்னு என்னைக்குமே dinesh க்கு விசித்ரா மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் கிடையாது தான். அதுக்கு தகுந்த மாதிரி இவன் ஏன் டீம்ல தான் இருக்கணும், இல்லைன்னா நான் ஷோவே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமா பிரச்சனை பண்ணி பார்த்தாங்க. பட் dinesh ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் இருக்கவே முடியாதுங்க, அவங்க டீம்ல அவங்க என்ன கூப்பிடுறாங்க அப்படின்னா அங்கேயும் ஏதோ ஒரு பஞ்சாயத்து கிளப்புறதுக்கு தான் இருக்க போறாங்க, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு dinesh சொல்லியிருக்காரு. ஸோ சேனல் சைடும் எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்து விசித்ரா அம்மா முடியல அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு போயிட்டாங்க. அதுவும் ஒரு நல்லதுக்கு தான். ஏன்னா உள்ள இருந்தாலும் ரெண்டு பேரும் அங்கேயும் போய் சண்டை போட்டுட்டு தான் இருந்திருப்பாங்க. விசித்ராமாக்கும் வாய் அடங்காது, dinesh உம் பதில் கொடுத்துட்டு இருந்திருப்பார். பட் நேற்று ஷோல dinesh ஒரு பக்கம் விஷ்ணு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஜாலியாக போயிட்டு இருந்தது. ஸோ விசித்ரா என்னதான் ட்ரை பண்றாங்க, அவங்களுக்கு வந்து ஆப்போனன்ட் டீம்ல dinesh இருந்தார் அப்படின்னா dinesh ஏதாவது கவுண்டர் கொடுத்தா அவங்களால தாங்க முடியாதா, எதுக்கு தாங்க கூட தான் அவங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆப்போனண்ட்டை அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாதா, அந்த தைரியம் கூட விசித்ராக்கு இல்லாம நான் உலகத்தையே திருப்பி போட போறேன், இந்த வயசுல நான் மாற்றம் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு எதுக்கு இந்த சீன்லாம் அப்படின்னு தெரியல. பட் what ever, அவங்க இல்லாம இருந்தது ஷோ நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததான் நேற்று நைட் பூர்ணிமாவோட ஸ்பேஸ் நடந்தது. அதாவது இந்த மாயா பூர்ணிமா இவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு தைரியமே இல்லை. ஏன்னா நிறைய கேள்விகள் அவங்களுக்காக மக்கள் வச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். நீங்கள் பிரதீப் இஷ்யூவில் ஏன் அவ்வளோ ஒரு பொய் சொன்னீங்க, ஸோ பிரதீப் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்றதுக்காக தானே துரத்தி விட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க, உள்ள நிறைய பஞ்சாயத்தெல்லாம் கிளப்பினீங்க, அந்த கேள்விகள்லாம் மக்கள் கேட்கறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. பட் அதுக்கு பதில் சொல்ல தைரியம் இல்லாத நம்ம பூர்ணிமா ஸ்பேஸில் வந்து நேற்று சரி நம்ம வெளியே வராமல் இருந்தோம் அப்படின்னா கைப்புள்ள என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்களே, ஸோ ஸ்பேஸில் போய் தலையை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்பேஸில் வந்தாங்க. அண்ட் அந்த ஸ்பேஸில் ஆர்கனைஸ் பண்ணவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஹோஸ்ட் ரொம்ப தெளிவாக இனிஷியலாகவே சொல்லிட்டாங்க, it's one and only for Poornima. So பூர்ணிமாவை அசத்துற மாதிரி உங்கள் பேச்சு இருக்கணும் அப்படின்றதான் அங்கே பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ வந்தவங்க எல்லாருமே நீங்கள் அன்பானவன், அசராதவன், அயராதவன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதை விட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஒரு அக்காலாம் நீங்கள் தாங்க நான் இவ்வளோ நாள் பார்த்த ஷோல, இவ்வளோ சீசன் பார்த்த ஷோல the best best best. உங்களை சுற்றி தாங்க சீசன் செவனே நடக்குது. உங்களோட அழகை பற்றி பேசுகிறதா, உங்கள் அறிவை பற்றி பேசுகிறதா, நீங்களும் நிக்சன் பண்ண ரொமான்ஸை பற்றி பேசுகிறதா, மணிக்கூட நீங்கள் ஆடின டான்ஸை பற்றி பேசுகிறதா அப்படின்னு அது பேசு பேசுன்னு ஆற்று ஆற்றுன்னு ஆத்துச்சு. ஒரு பாயிண்ட்ல ஹோஸ்டே இருந்துட்டு, அம்மா தாயே லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு, இன்னும் பேசுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க பேசுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, அதை அப்படி தெரியப்படுத்தணுமா, நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் வெளியே போயிட்டு உள்ளே வந்தாலே அங்கே கவுண்ட் ஜாஸ்தியாக தான் காட்டுது. ஸோ அதனால் அவங்களே சொல்லிக்கிறாங்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்கன்னு சொல்லி இப்படியே தான் ஆத்திட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால பார்க்க முடியல. அப்படியே பொய் சொல்றதுக்கு ஒரு லிமிட் இல்லையாடா, ஏன்டா கொஞ்சம் நஞ்ச பொய்யாடா பேசுறீங்க, இப்படி உருட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நம்மளாம் வெளியே வந்துட்டோம். ஸோ அதில் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா அப்படின்னு நீங்கள் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். பட் சேனல் சைடு இன்டர்வியூ அவங்க டெஃபினட்டாக கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சேனலில் இன்டர்வியூ எடுக்கிறவரு என்ன கேட்க போறாரு, உங்களோட பாயிண்ட்ல யார் ஸ்ட்ராங் பிளேயர், உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார், உங்களோட ப்ளஸ் என்ன, அந்த வீட்டில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க இப்படின்ற மாதிரி ஜென்ரலாக தான் கேட்க போகிறாங்க. ஸோ மக்களோட கேள்விகள் அப்படின்றது வந்து பெருசாக அங்கே இருக்காது. ஸோ அதனால் என்னைக்குனாலும் அந்த இன்டர்வியூ நடக்க வாய்ப்பு இருக்குது. பெருசாக இவங்க வெளியே வந்து ஷகிலா, ஜோ மைக்கேல் இவங்களோட இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். அந்த போல்ட்னஸ் முதல்ல அவங்களுக்கு இருக்கா, அவங்க பெரிய சிங்கப்பெண் இல்லையா, அந்த போல்ட்னஸ் இருக்கா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்தது நம்மளோட ரவீனாவோட இன்டர்வியூ இன்னைக்கு சேனல் சைடில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருந்தது, ஒன்றும் பெரிய இம்பாக்ட்லாம் இல்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்ச பிளேயர் யார், ஸ்ட்ராங் பிளேயர் யார், இந்த வீட்டில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் ரவீனாவும் மக்கள்லாம் எனக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு இனிஷியலாக சொன்னாலும் அதுக்கப்புறம் நான் ஒரு சில தப்புகள்லாம் பண்ணியிருக்கேன், அதை வந்து மக்கள் நீ இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்லாம் கேட்குறாங்க, அதெல்லாம் என் மேலே இருக்கிற பாசத்தில் தான் எனக்கு கேட்குற மாதிரி தோணுது அப்படின்னு அது ஒரு உருட்டு உருட்டு இருந்துச்சு. ஸோ பெரிய இம்பாக்டான ஒரு இன்டர்வியூ கிடையாது. அண்ட் அடுத்ததாக நம்மளோட archana. ஸோ தலைவி வேற லெவலில் ஜாலியாக இருக்காங்க. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்துட்டு படங்கள்ல வந்து சைட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லீட் ரோலுக்கு நிறைய கதைகள் வந்துட்டு இருக்காங்க, அது கேட்டுட்டு இருக்காங்க. அது போக இந்த மாதிரி கடை திறப்பு, காதணி விழா அப்படின்ற பல விழாக்கள் அவங்க பிஸியாக இருக்காங்க. அவங்க எந்த நெகட்டிவிட்டி பற்றியும் கண்டுக்கிறதே இல்லை. ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி, நீங்கள் கதறவங்க கதறிட்டு போங்கடா, நான் ஏன் வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கான அப்டேட்ஸ். அது போக வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.